கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்துல உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நான்கு மாதங்களும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்தார். ஒவ்வொரு மாதமும் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி இதுவரை நடத்தி இருப்பார் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். மே மாதத்தை காணும்படியாக கர்த்தர் கிருபை அளித்திருக்கிறார். அவருக்கே சகல துதி கன மகிமை உண்டாவதாக. கடந்த நான்கு மாதத்துக்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நம்மை வல்லமையாக பயன்படுத்துவாராக. ஆஹ் இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. நம்மோடு கூட இருந்து நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய சித்தத்தின்படி நடத்த நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவருடைய சமூகத்தில் நான் ஜெபித்த பொழுது கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தையை நான் உங்கள் மத்தியில நான் வேகமாக பேசி நான் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க நான் விருப்பப்படுகிறேன். வேதத்தை திருப்பிக் கொள்வோம். லேவியராகமம் இருபதாவது அதிகாரம் அதன் இருபத்தி நான்காவது வசனம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பீர்கள் என்று உங்களோடு சொன்னேன். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. இந்த மாதத்துக்காக நான் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்த வேளையிலே கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். இந்த வார்த்தையை வேதாகமத்திலே புரட்டி தேடி பார்க்கும் பொழுது இந்த வசனத்தை கர்த்தர் எனக்கு தெளிவாக காட்டினார். இதுல வாசிக்கிறோம், நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்திரிப்பீர்கள். நீங்கள் ஒரு வார்த்தை, அவர்கள், இந்த இரண்டு வார்த்தையை பார்க்கும்போது நீங்கள் யார்? நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். சுதந்திரம் என்று சொல்வது, சுதந்திரிப்பீர்கள் என்பது கர்த்தர் நமக்கு கொடுத்ததான ஆசீர்வாதம். நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை பிசாசானவனோ அல்லது அவர்கள் என்று சொல்லப்பட்டதான வேறு நபர்களோ அதை சுதந்திரித்து வைத்திருக்கலாம். அப்படி சுதந்திரித்து வைக்கப்பட்டதான இடத்தையோ பொருளையோ ஆசீர்வாதங்களையோ கர்த்தர் இந்த மாதம், இந்த மே மாதத்துல உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறார், வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாக பிசாசு சுதந்திரித்து வைத்திருக்கிறதான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், உங்களுக்கு வர வேண்டிய வந்து சேர வேண்டிய சொத்துக்கள், ஆசீர்வாதங்கள், சுதந்திரங்கள் அனைத்தையும் கர்த்தர் கண்டிப்பாக இந்த புதிய மாதத்துல, இந்த மே மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு தந்து நடத்துவார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பாராக. இதுல முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், நீங்கள் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தை அவருடைய பிள்ளை என்கிற அந்த ஸ்டாண்டர்ட்ல கர்த்தர் நம்மை பார்க்கிறார். நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர்கள் என்று சொன்னது நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவனை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லது பிசாசின் பிள்ளைகளாகிய பிள்ளைகளாக இருந்து நம்மளுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்த யாராக வேண்டுமானால் இருக்கலாம், அவர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இப்பொழுது ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பீர்கள்.
அந்த தேசம் பிசாசினால் சுதந்திரிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் வேறு அவர்களால், வேறு ஒரு நபர்களால் அது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது அல்லது சுதந்திரிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம், உங்களுக்கும் எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் இந்த புதிய மாதத்துல கர்த்தர் தெளிவாக உங்களோடு கூட பேசுகிறார். இதை பா-, இதை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் போதே ஒரு பெரிய ஒரு வெளிப்பாடு, ஒரு பெரிய அபிஷேகம் உங்களை ஒவ்வொரு மேலும் இறங்கி வருவதாக. இந்த ஆசீர்வாதங்கள் இந்த வசனத்தை கேட்கும் பொழுதே உங்கள் ஒவ்வொரு மேலும் நீங்க இருக்கிற இடங்கள்ல இறங்கி வரும்படியா நான் கர்த்தருக்குள் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இப்பொழுது எல்லா அடைக்கப்பட்ட கதவுகள், உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து வைத்திருக்கிற பிசாசின் சக்திகள் கரங்கள் இருக்கிற அனைத்தையும் கர்த்தர் எடுத்து உங்களுடைய கரத்துல கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நான் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது எனக்காக இந்த வார்த்தையை கர்த்தர் கொடுத்தார். எங்களுடைய சபைக்காக இந்த வார்த்தையை கொடுத்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நம்முடைய ஆன்லைன்ல நம்மளுடைய இணைக்கப்பட்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இந்த வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நீங்கள் இழந்து போனதை அல்லது வே-, உங்களுடைய சம்பாத்தியத்தை, உங்களுடைய ஆசீர்வாதத்தை வேறு யாரோ அவர்கள் வைத்திருக்கிறதான அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதமாக இருக்கும். அதை கர்த்தர் கண்டிப்பாக இந்த மாதத்துல அதை எடுத்து உங்களுடைய கரங்களை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அது எப்படிப்பட்ட தேசம் என்றால் பாலும் தேனும் ஓடுகிற தேசம். இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தமாக இருந்தாலும் கூட இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு அதை ஞாபகப்படுத்துகிறார். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அந்த சுதந்திரத்தை அவர் உங்களுக்கும் எனக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். அது இப்பொழுது வேறு ஒரு நபரிடம் இருக்கிறது. உங்களுடைய ஆசீர்வாதங்களை பிசாசனன் கைப்பற்றிக்க இருக்கிறான். அந்த பிசாசின் கரங்கள் இருக்கிற அது வேறு ஒருவருடைய கரங்கள் இருக்கிறதான ஆசீர்வாதத்தை எடுத்து இந்த மாதம் அவர் உங்களுக்கு தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை நான் வாசிக்கும் பொழுது கடைசி பகுதி மிகவும் என்னுடைய இருதயத்தை தொட்ட ஒரு பகுதியாக இருக்கிறது. நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. இதை சொல்கிறது யார் அப்படின்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, என் ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அவர் சொல்லும் பொழுது மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து ஒரு செப்பரேட்டட் லைஃப், ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கைக்காக உங்களையும் கர்த்தர் என்னை அழைத்ததுனால இந்த சுதந்திரத்தை அவர் கொடுக்கிறார். அப்படியே உங்களை பிரித்தெடுத்த கர்த்தர் நானே என்று அவர் வைராக்கியமாக ஸ்ட்ராங்காக அங்க சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் வைராக்கியத்தோடு சொல்கிறார், என் தேவ ஜனமே, என்னுடைய பிள்ளைகளே, நான் உங்களை அவர்களிடமிருந்து பிரித்து எடுத்து ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக, பரிசுத்த வாழ்க்கைக்காக, எனக்கென்று வைராக்கியமாக வாழும்படியாக என்று சொல்லி அதற்காக உங்களை பிரித்தெடுத்திருக்கிறேன். மகனே, மகளே, இந்த பிரித்தெடுக்க சந்ததியாகிய உங்களுக்கு நான் ஒரு ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க போகிறேன். அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்று சொன்னால், அவர்கள் பறித்து கொண்ட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவேன். அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவேன். இந்த ஆசீர்வாதங்கள், இந்த நன்மைகளை நாம் அனுபவிக்க வேண்டியது. இப்பொழுது பிசாசானவனோ பிசாசின் பிள்ளைகளோ அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்டதான இடங்கள் இருக்கிறதான ஆசீர்வாதத்தை, சுதந்திரத்தை அவர் உங்களுக்கு தர வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே ஒரு சிலருடைய இருதயத்துல ஓடுகிற காரியம், ஆண்டவரே எனக்கும் ஏகப்பட்ட ஆசீர்வாதங்கள் வரணும், ஆஹ் நன்மைகள் வர வேண்டியது இருக்கிறது, ஆனால் வராமல் இருக்கிறது. எத்தனையோ வருஷங்கள் நாங்கள் பாடுபட்டிருக்கிறோமே, இன்னும் வரலையே. கோர்ட் கேசஸ், பிரச்சனைகள், போராட்டங்கள், இட பிரச்சனைகள், சோர்ந்து போய் இருக்கிறோமே நினைக்கிறீங்களா? சோர்ந்து போகாதிருங்க. இந்த மே மாதத்துல கர்த்தர் ஒரு அற்புதத்தை கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில செய்வார். அவர் நன்மை செய்கிற கர்த்தர், உங்க வாழ்க்கையில உயர்வுகளை தருகிற கர்த்தர். இந்த வசனத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர் உங்களை நடத்த போகிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். ஆனால் இப்பொழுது அது யாருடைய கரங்களில் இருக்கிறது? அவர்கள் கரங்களில் இருக்கிறது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத அல்லது உங்களுடைய எதிராளியின் கரத்துல இருக்கிறது. பாலும் தேனும் ஓடும் தேசம் போல் இருக்கிற அந்த தேசத்தை கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அவர் தந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். இந்த இடத்துல இது ஒரு பூமிக்குரிய ஆசீர்வாதமாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை ஆவிக்குரிய பிரகாரமாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ரட்சிப்பின் சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, செழிப்பு, வெற்றி, எல்லா ஆசீர்வாதங்களையும் பிசாசு பறித்து கொண்டு அவன் வைத்திருக்கிறான். அவனுடைய கரங்களிலிருந்து பிடுங்கி அவர் உங்களுடைய கரத்துல கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவருக்கென்று வருஷ பரிசுத்தமாக வாழ்வதில் அநேக போராட்டங்கள், மீண்டும் மீண்டும் விழுந்து விடுகிறேனே, என்னால் நிரந்தரமாக பரிசுத்தமான வாழ்க்கைக்குள்ளாக வாழ முடியவில்லையே, போராட்டத்தின் மேல் போராட்டம், பாவ வாழ்க்கையை விட்டு வெளில வர முடியல, ரட்சிக்கப்பட்டோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், ஆனாலும் கூட பிரச்சனையில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஜெயிக்க முடியலையே, பிசாசு ஜெயிக்க முடியல, பாவத்தை ஜெயிக்க முடியல என்று சொல்லி இருக்கிறதான இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அவர் கண்டிப்பாக அவர் ஜெய கிறிஸ்துவாக அவர் ஜெயிக்க அவர் உங்களுக்கு பலன் தருவாராக. ஜெயிப்பது மாத்திரமல்ல, அப்படி ஜெயி ஜெயிப்பதனால அநேக ஆசீர்வாதங்களையும் உங்க வாழ்க்கையில தந்து ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், பரிசுத்த வாழ்க்கை, அவருக்கென்று ஜீவித்தல், அவருக்கென்று காஸ்பல் ஷேர் பண்றது, இயேசுவை அறிவித்தல், அவரை அறிகிற அறிவிலே வளருதல், அவருக்கென்று வைராக்கியம் எழு எழும்பி பிரகாசித்தல், ஊழியம் செய்தல், இப்படிப்பட்ட சகல காரியங்களையும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் அவர் தந்து உங்களை நடத்த வல்லவர். மீண்டும் ஒரு விஷயம் அந்த வசனத்தை நான் வாசித்து உங்களுக்காக நான் ஜெபிக்க நான் விரும்புகிறேன். நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்திரிப்பீர்கள். எப்படி சுதந்திரிக்க முடியும்? பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன்.
நீங்கள் சுதந்திரிப்பீர்கள் என்று சொன்ன கர்த்தர் நான் கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்போ நீங்க எஃபர்ட் போடவே வேண்டாம், அவரே உங்களுக்கு தருவார். நீங்க பிரயாசப்படவே வேண்டாம். இந்த மனுஷனுடைய பிரயாசங்கள், மனிதர்களை நம்பி நம்பி வாழ்ந்து வீழ்ந்தது போதும். இயேசுவை மாத்திரம் நம்பி, ஆண்டவரை மாத்திரம் நம்பி வாங்க. கண்டிப்பாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார். அவரே உங்களுக்கு அந்த இடங்களை, அந்த தேசத்தை, ஆசீர்வாதங்களை சுதந்திரமாக கொடுப்பார். அது மாத்திரமல்ல, உங்களை பிரித்தெடுத்த கர்த்தர் நானே என்று சொல்லி வைராக்கியமாக சொன்ன கர்த்தர் அவர் உங்களை பிரித்தெடுத்திருக்கிறார். நீங்கள் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் உங்களை தெரிந்து கொண்டாரே. அதனால அவர் கண்டிப்பாக இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க அவர் பெரிய ஒரு உதவி செய்வார், பெரிய காரியம் செய்வார். இந்த மாதம் நீங்கள் சுதந்திரிக்கிற மாதம். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, கடந்த நான்கு மாதங்களுக்காக நன்றி அப்பா. நான்கு மாதங்களும் நன்மையும் கிருபையும் எங்க வாழ்க்கையில பெருகினதுக்காக நன்றி செலுத்துறேன். இந்த புதிய மாதத்துல நீர் சொன்னது போல நீங்கள் சுதந்திரிப்பீர்கள்னு சொன்னீங்களே, இந்த லேவியராகமத்திலிருந்து இருபது இருபத்தி நாலுல எங்களோடு பேசின கிருபைக்காக நன்றி தகப்பனே. நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்திரிப்பீர்கள் என்று சொன்னீங்க அப்பா. எங்களுடைய ஆசீர்வாதங்கள் இந்த உலக மனிதர்கள் கரங்கள்ல, பிசாசின் கரங்கள்ல இருக்கிறது ஆண்டவரே. அவர்களிடமிருந்து எடுத்து எங்களுக்கு தர வல்லவர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தந்து நடத்துங்க. எல்லா குறைவுகள் நிறைவாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊழியத்துக்காக தொடர்ந்து எங்களுக்காக ஜெபிக்க நான் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.